Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு இறால் கபாப் தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ இறால் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம அதை வந்து ஒரு வாணலில் ஆட் பண்ணிடலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, வரமிளகாய் தூள் சிறிதளவு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணி சுத்தமாக ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த இறால்லையே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உங்களுக்கு அதிகமாக விடும். அந்த தண்ணியிலே நம்ம வந்து இதை வந்து வேக வச்சிடலாங்க. தண்ணி சுத்தமாக ட்ரை பண்ண போகிறோங்க. இறால் வேக வச்சிடலாங்க. அடுத்து நம்ம இன்னொரு வாணலில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பதினைந்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம எண்ணெய் சூடான பிறகு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து கலர் ரொம்ப மாறணும்னு அவசியம் இல்லைங்க. லைட் ப்ரௌன் வந்த உடனே நம்ம இதில் ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கியிருக்கேங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. அது உங்கள் காரத்துக்கு எப்படியும் நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, இது வதங்கிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறாலை நான் காட்டுறேங்க. பாருங்கள், தண்ணி வந்து அதுவே எவ்வளோ தண்ணி விட்டுருக்குங்க. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம வதக்கிட்டு இருந்த அந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதை நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து ஆற வச்சிடலாங்க. அடுத்து பாருங்கள், இறாலும் வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சுங்க. தண்ணி கொஞ்சம் கூட அதில் இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு ஆஃப் கப் அளவு பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம வந்து மையாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், மாவு நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த மாவை ஜல்லிச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இந்த அளவுக்கு இந்த மாவு வந்து நைஸாக வந்து ஜல்லிச்சு வந்து எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் இரண்டு முட்டைகளை வந்து நான் ஆட் பண்ண போகிறேங்க. முட்டை ஆட் பண்ண பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
அடுத்து நம்ம ஜலிச்சு வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணது பொட்டுக்கடலை மாவுங்க. இது வந்து கடலை மாவு. கார்ன்ஃப்ளவர் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இதில் நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருக்கணுங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காரம் எப்படியோ நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழைகளை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கைகளாலேயே நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எப்படி ஒரு பஜ்ஜி மாவு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதை வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இறாலை வந்து இது கூட இந்த மாதிரி ஒரு நாலஞ்சாக வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. பாருங்கள், நான் காட்டுற மாதிரி பண்ணுங்கள். பெரிய இறாலாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஒன்று கூட ஆட் பண்ணலாங்க. எனக்கு சின்ன இறால் தாங்க கிடச்சிது. நான் அதனால் நாலஞ்சாக வந்து அதை எடுத்து அதை நான் மிக்ஸ் பண்ணி நான் வந்து வாணலில் வந்து போட்டிருக்கேங்க. ஏன்னா நல்லா சூடாகும்பொழுது இது ரொம்பவே சூப்பராக வருங்க. நான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேங்க.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடும்பொழுது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் போடும்பொழுது அடுப்பை ஃபுல் சிம்மில் வந்து வச்சுருங்க. ஏன்னா வந்து இது வந்து தீஞ்சிருங்க. இது உங்களுக்கு வந்து செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஃபஸ்ட் டைம் எதுவுமே வந்து நம்மளுக்கு செய்யும் பொழுது கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு தடவை அதை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இது நம்ம வீட்டுக்கு ரிலேஷனோ இல்லை நம்ம பண்டிகை காலங்களில் எதனா ஸ்பெஷலாக செய்யணுன்னு அப்படின்னாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வந்திருந்தாவே போதுங்க. நம்ம வந்து அதை எடுத்துடலாம். நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேங்க. இந்த இறால் கபாப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.